அனைவருக்கும் வணக்கம். தமிழ்க் கவிஞர் பெருமன்றத்தின் அறுநூற்று ஐம்பத்தி ஏழாவது கடற்கரை கவியரங்கம். தலைப்பு: காலம் கனியட்டும். கிழக்கின் ஒளியே விடியல், கதிர் கீற்றினில் விரியும் மலர்கள், வழக்கமாய் வளையற்கரங்கள் இன்று வரைந்திடும் கோல நிறங்கள். கிழக்கின் ஒளியே விடியல், கதிர் கீற்றினில் விரியும் மலர்கள், வழக்கமாய் வளையற்கரங்கள் இன்று வரைந்திடும் கோல நிறங்கள். தை மகள் பிறந்தாள் வசந்தம், தை மகள் பிறந்தால் வசந்தம், இன்பத் தமிழரின் திருநாள் இனிக்கும், கைகளின் கரும்பாய்ச் சுவைக்கும், வருங்காலங்கள் கனிந்திட களிக்கும். மங்கள மஞ்சளும் இஞ்சியும் வண்ண மண்கலப்பானையிற் பொங்கலும், மங்கள மஞ்சளும் இஞ்சியும் வண்ண மண்கலப்பானையிற் பொங்கலும், எங்கணும் படைத்துத் தொழுதிடும் எம் தமிழர் வாழ்வினி உயர்ந்திடும். எங்கணும் படைத்துத் தொழுதிடும் எம் தமிழர் வாழ்வினி உயர்ந்திடும். உலக்கை கலப்பையை வணங்கியே உழவரின் உழைப்பை நினைந்திடும். உலக்கை கலப்பையை வணங்கியே உழவரின் உழைப்பை நினைந்திடும். விளக்கினை வளர்த்தே துதித்திடும் சூரிய வெளிச்சமாய் தமிழினம் துலங்கிடும். விளக்கினை வளர்த்தே துதித்திடும் சூரிய வெளிச்சமாய் தமிழினம் துலங்கிடும். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துகள். அன்புடன் கு.மா.பா.திருநாவுக்கரசு. இன்னொரு கவிதை. இது கவிதையல்ல, கதை. தலைப்பு: குடியும் பொடியும். வழங்குபவர் கு.மா.பா.திருநாவுக்கரசு. வாத்தியாராய் பணி செய்து ஓய்வு பெற்று வாழ்வதற்கு சென்னையிலோர் வீடு கட்டி ஆத்மநாபன் தன் மனைவி மக்களோடு ஆரோக்கியமாகத்தான் வாழ்ந்து வந்தார். வாத்தியாராய் பணி செய்து ஓய்வு பெற்று வாழ்வதற்கு சென்னையிலோர் வீடு கட்டி ஆத்மநாபன் தன் மனைவி மக்களோடு ஆரோக்கியமாகத்தான் வாழ்ந்து வந்தார். மூத்த மகன் வழிவந்த பேரர் மூவர். முக்கியமாய் பள்ளிக்கு போவதற்கும் வாத்தியாரும் தன் தேவைக்காக செல்ல வைத்திருந்தார் மாரி எனும் ரிக்ஷா ஓட்டி.
மிதிவண்டி ரிக்ஷா ஓட்டும் மாரிக்கோ மிதமிஞ்சி குடிக்கின்ற வழக்கம் உண்டு. மிதிவண்டி ரிக்ஷா ஓட்டும் மாரிக்கோ மிதமிஞ்சி குடிக்கின்ற வழக்கம் உண்டு. இவன் மதிக்கின்ற ஆத்மநாப ஐயருக்கோ மனம் விரும்பி பொடி போடும் பழக்கம் உண்டு. நிதம் இதனால் சந்திக்கும் போது எல்லாம் நீண்ட பெரும் சர்ச்சைதான் நடக்கும் அங்கு. மது குடிச்சா உடல் கெட்டு போவதோடு மனைவி மக்கள் நலன் கெட்டு போகும் என்பார். மது குடிச்சா உடல் கெட்டு போவதோடு மனைவி மக்கள் நலன் கெட்டு போகும் என்பார். பொடி பயக்கம் கூடத்தான் உடல் கெடுக்கும், பொடி பயக்கம் கூடத்தான் உடல் கெடுக்கும், போடாம நிறுத்துறியா எங்கே பார்ப்போம்? அடிமடியில் கை வைத்து மாறி கேட்டான். ஐயர் இவர் அலட்சியமாய் அசரா வண்ணம், அடே பொடி போடுறது பொடி பழக்கம், அதனாலே ஆபத்து அதிகம் இல்லை. குடிப்பழக்கம் குடியையே அழிச்சிடுண்டா, கூறுவதை கேளென்பார் அன்பாய் என்றும். அடே பொடி போடுறது பொடி பழக்கம், அதனால் ஆபத்து அதிகம் இல்லை. குடிப்பழக்கம் குடியையே அழிச்சிடுண்டா, கூறுவதை கேளென்பார் அன்பாய் என்றும். வாதம் இது தொடர்கதையாய் தினம் நடக்கும். வாத்தியாரோ பொடித்தூளை மூக்கில் ஏற்றி ஆதரவாய் அவன் மனைவி பக்கம் பேச அடங்கிடுவான் மாறி இவர் உபதேசத்தில். காதார கேட்டுவிட்டு கால் பிடிப்பான். காசு மட்டும் கிடைத்தவுடன் சாராயத்தின் போதையிலே நொடிப்போதில் மறந்து போவான். பொடிப்பழக்கம் நிறுத்திடாமல் தொடர்ந்தார் ஐயர். காத்திரமாய் உடலிருந்தும் சுவாசப்பையில் கேன்சர் நோய் பரவியதால் ஆத்மநாபன், காத்திரமாய் உடலிருந்தும் சுவாசப்பையில் கேன்சர் நோய் பரவியதால் ஆத்மநாபன் பூத்த மலர் காய்வது போல் மாறி பேச்சை போகும் முன் நினைந்தெண்ணி உதிர்ந்து போனார். ஆத்திரத்தில் மனமுடைந்து புலம்பும் மாறி, ஐயரே பொடிப்பயக்கம் கேடு இல்லேன்னு மாத்திக்காம சொல்லிக்கின்னு இருந்தே, ஆனா மல்லாந்து புட்டியே கேட்டியா நீ என்று வாத்தியாரின் உடல் கண்டு தர்க்கம் செய்தார். ஐயரே பொடிப்பயக்க கேடு இல்லைன்னு மாத்திக்காம சொல்லிக்கின்னு இருந்தே, ஆனா மல்லாந்து போட்டியே கேட்டியா நீ என்று வாத்தியாரின் உடல் கண்டு தர்க்கம் செய்தான். மாண்டுவிட்ட அவர் காதில் விழவே இல்லை. வணக்கம். கு.மா.பா.திருநாவுக்கரசு.